மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பு சம்பா தாளடி பருவத்துக்கு அறுபத்தி எட்டாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் விவசாயிகள் நெல் சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நெற்பயிர்களை இயற்கை இடர்பாடுகளிலிருந்து பாதுகாக்க பிரதம மந்திரியின் பயிர்க்காப்பீடு திட்டத்தில் காப்பீடு செய்து கொள்ள மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பயிர்க்காப்பீட்டு செய்வதற்கான காலக்கெடு நாளை மறுநாளுடன் முடிவடைகிறது. இதுவரை நாற்பத்தி ஓராயிரத்து அறுநூற்று எண்பத்தி நான்கு ஹெக்டேர் நிலப்பரப்பில் பயிரிடப்பட்டுள்ள நெற்பயிர்களுக்கு மட்டுமே விவசாயிகள் பயிர்க்காப்பீடு செய்துள்ளனர். எனவே எஞ்சிய பயிர்களுக்கு நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் பயிர்க்காப்பீடு செய்து கொள்ள மாவட்ட ஆட்சியர் எச் எஸ் ஸ்ரீகாந்த் அறிவுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் இன்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில், விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கான பயிர்க்காப்பீட்டு பிரிமியத் தொகையாக ரூபாய் ஐநூற்றி அறுபத்தி நான்கை அருகிலுள்ள பொது சேவை மையங்களில் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் செலுத்தி பயிர்க்காப்பீடு செய்திட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.